ஒரு கழுகின் முட்டைய ஒருத்த கோழிகளோட முட்டையோட கலந்து வச்சுட்டான். அந்த கழுகு முட்டை கோழிகளின் முட்டையோட ஒன்னா பொரிச்சனால அந்த கழுகும் அந்த கோழிகள் கூடயே வாழ ஆரம்பிச்சிச்சு. அந்த கோழிகள் கூடயே அந்த கழுகு வாழ்ந்து வளர்ந்ததுனால அந்த கழுகு அந்த கோழிகள் மாதிரி நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன் அந்த கோழிகள் மாதிரி பேசவும் ஆரம்பிச்சிச்சு. அந்த கழுகு தன்னால பறக்க முடியுன்றதே மறந்து ஓடவும் நடக்கவும் மட்டுமே ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அது சுத்தி இருந்த கோழிகள்னால பறக்க முடியாது. கோழிகளும் முயற்சியே பண்ணல பறக்கணும்னு. அந்த கோழிகளை பார்த்தே வளர்ந்தனால அந்த கழுகு பறக்க முயற்சியே பண்ணல. இப்படியே நாட்கள் கடந்து போக திடீர்னு ஒரு நாள் வானத்துல கம்பீரமா ஒரு கழுகு பறந்து போகுது. அந்த கழுகு கம்பீரமா வானத்துல பறந்து போறத பார்த்து அந்த கோழிகள் பேசிக்குது, நம்மளால இந்த மாதிரி பறக்க முடியாது, ஏன்னா அதெல்லாமே வானத்துல படைக்கப்பட்டது, நம்மளாம் பூமிக்காக படைக்கப்பட்டவங்க, என்னைக்குமே நம்ம தகுதிகளை தாண்டி ஆசைப்படக்கூடாதுன்னு அந்த கோழிகள் பேசிக்கிச்சாமா. அந்த கழுகும் பார்த்துட்டு ஆமா ஆமான்னு சொல்லிச்சாம். வானத்தையே தொலைச்சிட்டு பறக்கிற அளவுக்கு எல்லா தகுதிகளுமே இருந்த அந்த கழுகு கடைசி வரைக்கும் ஒரு கோழியாவே வாழ்ந்து இறந்தும் போச்சு. அந்த கழுகு மட்டுமா கோழிகள் கூட சுத்திக்கிட்டு இருக்கு? நம்மள எத்தனை பேர் எல்லா தகுதிகளுமே வச்சுட்டு கோழிகள் கூட சுத்திக்கிட்டு இருக்கோம். வானத்தையே தாண்டி பறக்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கு. ஆனா நம்மள சுத்தி இருக்கிறவனுங்க கோழியா இருக்கங்காட்டி நம்ம கழுகுனே மறந்துடுறோம். உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் என்று சும்மாவா சொன்னார்கள். அதனால இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிருங்க. நல்ல நண்பர்களோட மட்டுமே பழகுங்க.